அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr. Diron. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற ஒரு வித்தியாசமான வருத்தம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ALIEN HAND SYNDROME. என்னடா ஏலியனா, டாக்டர் ஏலியனை பற்றி பேச போகிறாருன்னு சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. இது ஒரு அரிய வகை வெரி ரேரான ஒரு சிண்ட்ரம். இங்கே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், உங்களோட இருக்கிற ரெண்டு கைகளில் ஏதாவது ஒரு கை உங்களை அறியாமலேயே தானாக தொழிற்படும். சரியா? நீங்கள் அறியாத நேரங்களில் அது இயங்கும். ஏன் நீங்கள் தூங்குற நேரத்தில் கூட அது ஒர்க் பண்ணுறதுக்குரிய சான்சஸ் இருக்குது. இதை தான் நாங்கள் ALIEN HAND SYNDROME சொல்லி சொல்லுவோம். இது ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில காரணங்கள் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது பிரெயின் டியூமர் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் வெரி ரேராக வரலாம். ஏதாவது பிரெயின் சர்ஜரிக்கு அப்புறம் நீங்கள் க்யூர் ஆகி வர கண்டிஷன்ஸில் வந்து இப்படியாப்பட்ட வெரி ரேரான சிண்ட்ரம் வரலாம். இல்லாட்டி ஏதாவது உங்களுக்கு நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த கண்டிஷன்ஸ்லையும் வரலாம். முக்கியமாக இது எங்கே நடக்கிற பிரச்சனையால் வருதுன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு இருக்கிற மூளையில் ரைட் ஹெமிஸ்பியர், லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரெண்டு வகையான பகுதிகள் இருக்குது. அந்த ரெண்டையுமே இணைக்கிற பாகத்தில் ஏற்படுற பிரச்சனையால தான் இந்த ALIEN HAND SYNDROME வருதுன்னு சொல்லி ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் சொன்னால் அதை நாங்கள் பார்ப்போம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதே நீங்கள் ஒரு கையால் உங்களோட பட்டனை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது அதே அந்த ALIEN HAND SYNDROME உள்ள மெட்ட கை அந்த பட்டனை ஓப்பன் பண்ண பார்க்கும். உங்களை அறியாமலே நிறைய விஷயங்கள் செய்யும். சில வேளை கோஸ்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சில பேர் மூட நம்பிக்கையில் நம்புவீங்க. பட் இதனுடைய உண்மையான பேர் வந்து ALIEN HAND SYNDROME. இதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொன்னா, இதுக்கு கியூர், அதாவது இதுக்கு டெஃபினட்டான ட்ரீட்மெண்ட் இல்லை, பட் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. என்னென்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி சொன்னால், occupational therapy, cognitive behavioural therapy, இப்படியாப்பட்ட ஃபிசியோதெரப்பி. எப்பயுமே அட்வைஸ் பண்ணுறது அந்த ALIEN HAND SYNDROME அதால் அஃபெக்ட் பண்ணப்பட்ட கையை வந்து எப்பயுமே ஆக்கியூபைடாக வச்சிருக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுறது. ஸோ இதுதாங்க நாங்கள் இன்றைக்கு பார்க்குற வித்தியாசமான வருத்தங்களில் முதல் டாப்பிக்காக இருக்க போகுது ALIEN HAND SYNDROME. இன்னும் வரப்போகிற வீடியோக்குள்ள உங்களுக்கு அறியாத புதிய வருத்தங்களை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல், என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னா இந்த வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்கு. நன்றி.